Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா மழுவன் மீன் தான் பார்க்குறீங்க. இங்கிலீஷில் வந்து ரெட் குரூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மீன். இது வந்து மேக்ஸிமம் வந்து வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண தான் செய்வாங்க. இங்கெல்லாம் வந்து அபூர்வமாக தான் இங்கெல்லாம் நம்ம மார்க்கெட்டுக்கு வரும். மார்க்கெட்டுக்கு வராது, ரொம்ப அபூர்வமாக தான் வந்தால் 1 2 வந்தால் உண்டு. ஏன்னா இதெல்லாம் வந்து அவங்களே வந்து போட்காரங்களே எடுத்துருவாங்க, எடுத்து தனியாக வச்சு எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது வாங்கிறதுக்கு நிறைய ஃபாரின் கம்பெனிலாம் நிறைய பேர் போட்டு போட்டு எடுப்பாங்க இதை. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். நம்ம கஸ்டமர் ஒருத்தங்க வந்து ரொம்ப வருஷமாக கேட்டுகிட்டு இருந்தாங்க, இந்த மீன் வேணும் வேணும் வேணும்ன்ட்டு. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வாட்டி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடச்சனால நான் உடனே அதை எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு நான் கட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இந்த மீன் மொத்தமே 2 கிலோ தான் இருக்கும். 2 கிலோ வந்து உங்களுக்கு வெறும் 800 ருபீஸ் தான் வந்துச்சு இந்த மீன். ஆனால் வெளியெல்லாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா நிறைய ரூபாய் இருக்கும். இது நம்ம சொல்லி வச்சு வாங்கினால வெறும் 800 ருபீஸ் தான் இருந்துச்சு. 2 கிலோ மீன் இருக்கும். ஸோ இந்த மீனில் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீனில் வந்து எல்லாமே ரிச் கண்டென்ட் தான் இருக்கும். ஒமேகா 3 அந்த ஆசிட் இருக்கும், ஃபேட்டி ஆசிட் எல்லாமே சேர்ந்து எல்லாமே இந்த மீனில் இருக்கும். இந்த மீன் வந்து வஞ்சிரம், நம்ம கையார குழுவை, வாவல் அந்த மீனுக்கு ஈக்குவலாக இந்த மீன் டேஸ்ட் வந்து டிஃபர் ஆகி இருக்கும். அதோடு அதிகமாக தான் இருக்கும் டேஸ்ட்டு. பார்க்க வெலை மீன் மாதிரி இருந்தாலும் டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப ஹை குவாலிட்டியான மீன் இது. நம்ம வெள்ளை வாவல் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் அதோட டேஸ்ட்டாக இந்த மீன் இருக்கும். இதோட ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். நீங்கள் மேலே செதில் மட்டும் இது பண்ணால் போதும். செதில் வந்து எப்படி இருக்கும்னா நம்ம கையார குழுவை மீனுக்கு செதில் இருந்த மாதிரி தான் இருக்கும், சாஃப்டாக தான் இருக்கும். மேலே மட்டும் நம்ம லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி எடுத்தாலே போதும். ஸ்க்ரப் பண்ணி நீட்டாக எடுத்து ஸ்லைசஸ் போட்டாலே மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பீசஸ் பார்க்கவும் அருமையாக இருக்கும். இது எலெக்ஷன் டைம்னால இவங்க எல்லோரும் ஊருக்கு வந்திருக்காங்க. ஊருக்கு வந்தனால இவங்க ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம இது நேற்றுக்கே நம்ம போய் எடுத்துட்டோம். எடுத்து அவங்கள ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி நேற்று காலையிலேயே அவங்களுக்கு நம்ம டெலிவரி பண்ணிட்டோம். அந்த ஃப்ரெஷ்னஸ் இன்னும் போகலை பாருங்கள். அந்த மீன் எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு. அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரம் இருக்கும். இன்னும் அந்த மீன் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்து கடல்லேருந்து எடுத்து போடும்போது அது அப்படியே துடிச்சிட்டு இருந்துச்சு.
இந்த மீன்லாம் வந்து மேக்ஸிமம் வெளியே தான் அனுப்புவாங்க. வெளியேனா ஃபாரின் கண்ட்ரிஸ் தான் போகும். இதெல்லாம் வந்து வெளிநாட்டுக்காரவங்களாம் நல்லா போட்டி போட்டி எடுப்பாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி மீன்லாம் வேணும் அப்படின்னு இல்லை எந்த மாதிரி மீன் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணாலே போதும். உங்களுக்கு அந்த மீன் நாங்கள் அடுத்த வீடியோவில் நாங்கள் போட ஆரம்பிச்சிருவோம். அப்படி இல்லையா உங்களுக்கு இந்த மீன் சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி உங்களுக்கு என்னென்ன மீன் எப்போ எப்போ வேணும் அப்படிங்கிறத வந்து அப்டேட் பண்ணாலே போதும். மீன் பீசஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, அவ்வளோ அழகாக கட் பண்ணுறாங்க. இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே அனுப்புங்க.
இப்போ வந்து மீன் வந்து இனப்பெருக்கத்துக்காக தடைக்காலம் போட்டிருக்காங்க. ஒரு 2 மாதத்துக்கு தடைக்காலம் போட்டிருக்காங்க. ஏப்ரல் 15லேருந்து ஜூன் 15ஆம் தேதி வரைக்கும் நமக்கு தடைக்காலம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எல்லா மீனுமே வந்து டேரெக்டாக ரேட்டு கம்மியாகவே உங்களுக்கு கிடைக்கும். இந்த 2 மாதம் மட்டும் கொஞ்சம் ரேட்டு டிஃபர் ஆகும். ஏன்னா நம்ம கன்னியாகுமரி அந்த சைட்லாம் வந்து அடைச்சிட்டாங்க. ஸோ நமக்கு மீன்லாம் வேணும் அப்படின்னா நமக்கு கேரளா சைட்லாம் தான் இனி மீன் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மீன் பீசஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்ட்டு. நம்ம ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்லூர் ஃபிஷ் மார்க்கெட்டில் தான் நம்ம ஷாப் வச்சுருக்கோம். நம்பர் 6வது கடை தான் நம்ம கடை. எப்போ வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.